Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். நம்ம எவ்வளோ வெரைட்டி ஃபிஷ் கட்டிங் பார்த்தாலும் வஞ்சரம் கட்டிங்கில் அந்த ஸ்லைசஸை பார்க்குறது எல்லாத்துக்குமே பிடிக்கும். இன்றைக்கு ஒரு 3 கிலோ மீன் கட்டிங்கும் அதே மாதிரி ஒரு 4 கிலோ மீன், அதாவது வஞ்சரம் மீன் கட்டிங் தான் போட்டிருக்கேன். முதல்ல வெட்டுறது 3 கிலோ மீன், ரெண்டாவது வெட்டுறது 4 கிலோ மீன். ரெண்டுமே இன்னொருத்தவங்க வாங்கினாங்க, அவங்க கட் பண்ண கொடுத்தாங்க. அதை தான் வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன். போன தடவை நம்ம போகும்போது ஜூலை மாதம் போகும்போது வஞ்சரம் 900 ரூபாய் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. கிலோ 900 ரூபான்னு கொடுத்தாங்க. இந்த தடவை போகும்போது கிலோ 800 ரூபாயாக இருந்தது. நான் சொல்கிறது 2 கிலோவுக்கு மேலே உள்ள வஞ்சரம். 2 கிலோவுக்கு மேலே உள்ளது ஒரு 6 கிலோ 5 கிலோ அந்த சைஸ் வரைக்கும் இதுதான் ரேட்டு. ஒரு திரும்ப 5 கிலோவுக்கு மேலே போகும்போது திரும்ப ஒரு 100 ரூபா கூடும். 2 கிலோவுக்கு கீழே உள்ளது எப்போவுமே வந்து ஒரு 600 ரூபா அந்த மாதிரி இருக்கும். எப்போவுமேனா அந்த சீசன் டைமில் 100 ரூபா முன்ன பின்ன இருக்கும் இந்த சைஸ் பொறுத்து. ஆனால் எது ருசியாக இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோவுக்கு மேலே உள்ள வஞ்சரம் வாங்கி டேஸ்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அதிலே நீங்கள் உங்களுக்கு 1 கிலோ அப்படி அரை கிலோ நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா அவங்க ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி கொடுத்துருவாங்க. வஞ்சரம் ஸ்லைஸை விட வஞ்சரம் தலை கிடச்சிதுன்னா மிஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லுவேன். நல்ல ஃப்ரெஷ்ஷான வஞ்சரம் தலை கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 150 ரூபாயிலேருந்து 250 ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. நீங்கள் 200 ரூபாய்க்கு சங்கரா மீனை வாங்கி குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு தடவை வஞ்சரம் தலையை வாங்கி குழம்பு வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வஞ்சரம் வந்து இப்படி கொஞ்சம் அப்படியே கிராஸ்லேயே வெட்டிட்டு வருவாங்க. ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட்டாக ரவுண்ட் போடுவாங்க, அப்புறம் கொஞ்சம் லைட்டாக கிராஸ்லேயே வெட்டிட்டு வந்தாங்கன்னா கடைசி வரைக்கும் வந்து அவங்க வந்து நல்ல லெங்க்தி ஸ்லைஸ் கொடுக்க முடியும். இந்த மாதிரியே நீங்கள் வந்து வீட்டுக்கு கெஸ்ட்லாம் வராங்கன்னா ஸ்லைஸ் தான் வேணும்னா இந்த மாதிரி கட் பண்ணி கேளுங்க. நீட்டாக அப்படி உங்களுக்கு மேக்ஸிமம் எவ்வளோ ஸ்லைசஸ் வருமோ அந்த அளவுக்கு ஸ்லைஸ் போட்டு கொடுத்துருவாங்க. நான் கவுண்ட் பண்ண வரைக்கும் இந்த 3 கிலோ மீனில் 26 ஸ்லைசஸ் வந்துச்சு. நீங்களும் கவுண்ட் பண்ணிங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். வஞ்சரத்தை பொறுத்தளவுக்கு தலை கிடச்சிதுன்னா மிஸ் பண்ணாதீங்க. ஒரு தடவையாவது தலை வாங்கி டேஸ்ட் பண்ணுங்கள். தலை கறிக்கு சூப்பராக இருக்கும் குழம்பு வைக்கிறதுக்கு. சங்கரா மீன், அயலை மீன் எல்லாம் எல்லாமே 150 ரூபா 200 ரூபா தான். இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு தலை வந்து 1 கிலோ இருந்துச்சுன்னா 150 ரூபா 250 ரூபா வரைக்கும் கொடுக்கும். அந்த சைஸை பொறுத்து கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு தடவை தலை வாங்கி கறி வைங்க. எனக்கும் கூட நான் வந்து எப்போவுமே இப்போல்லாம் வந்து வஞ்சர தலை வாங்கிட்டு வந்துடுறது. வஞ்சர மீன் வாங்குறேனோ இல்லையோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக அந்த தலை இருந்ததுன்னா வாங்கிட்டு வந்துடுவேன். இந்த தடவை போகும்போது நம்ம குருவலி மீனே நிறைய தலை இருந்ததுல, அதனால் தலை வாங்கலை. பட் ரொம்ப தலை குழம்பா வச்சுட்டே இருந்த மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து இந்த தடவை தலை வாங்கலை. மற்றபடி முடிஞ்ச வரைக்கும் எனக்கு வஞ்சரம் தலை கிடச்சிது. நான் அந்த செல்வம் செட்டில் கூட வஞ்சரம் தலை நிறையவே இருந்தது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். காசிமேடு போனால் உங்களுக்கு கிடைக்கும், ஈஸியாக கிடைக்கும். இப்போ வெட்டிகிட்டு இருக்குது 4 கிலோ மீன். இந்த மீனில் பார்த்திங்கன்னா நான் கவுண்ட் பண்ண வரைக்கும் 32 ஸ்லைசஸ் வந்துச்சு. அதையும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். எப்போவுமே சொல்கிறதான், வஞ்சர மீனில் தலை நல்லா ருசியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸ்லைஸு இப்போ கம்பேர் பண்ணும்போது நிறைய மீன்கள், நான் வாங்கின குருவலி மீன் இதை விட டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதே போல் வந்து சின்ன சின்ன மீன்கள்லேயே நிறைய மீன்கள் வந்து வஞ்சர மீனை விட ருசியாக இருக்குது. வஞ்சரத்துக்கு விலையே இந்த ஸ்லைசஸ்க்காக தான். அதனால தான் அந்த ஸ்லைஸ் போடுற அந்த ஃபிஷ் கட்டருக்கே சேலரி கூட இருக்கும் எப்போவுமே. இந்த மாதிரி கடைகளில் வஞ்சரத்தை ஸ்லைஸ் பண்ணி கொடுக்குறாங்க பாருங்கள். 2 பேர் இருந்தாங்கன்னா ஒருத்தவங்க தான் வஞ்சரத்தை கட் பண்ணுவாங்க, மற்ற மீனெல்லாம் இன்னொருத்தவங்க கட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அந்த ஸ்லைசஸை பக்காவாக போட்டு கொடுக்குறதுக்கே ஒரு வேல்யூ உண்டு. வஞ்சர மீனை வந்து நிறைய பேர் உண்டு. இங்கிலீஷில் கிங் ஃபிஷ்னு சொல்லுவோம், ஹிந்தியில் சீர் ஃபிஷ்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம தமிழில் வஞ்சரம், தென் தமிழகத்தில் சீலா, ஸ்ரீலங்காவில் அரக்கோலான்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பேர் இருந்தாலும் அது வந்து ராஜா மீன் தான். விலையை பொறுத்தளவுக்கு அதுக்கு வந்து குறையவே இருக்காது. சீசன்னாலும் சரி, சீசன் இல்லாத டைம்னாலும் சரி, மீன் ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் சரி, மீன் கெட்டு போயிருந்தாலும் சரி, அந்த வஞ்சர மீனுக்கு மட்டும் இது வரைக்கும் நான் வந்து என்றைக்குமே விலை குறைஞ்சி பார்த்தது கிடையாது. அதெல்லாம் இப்போ தூண்டில் மீனெல்லாம் தனியாக அதுக்குன்னே பாக்ஸ் வந்திருக்கு. ஒரு மீனை பேக் பண்ணுறதுக்கே பாக்ஸ் வந்திருக்கு. அந்தளவுக்கு வந்து வஞ்சரத்துக்கு வந்து மவுசு கூடிக்கிட்டே போகுது. கண்டிப்பாக உங்களுக்கு சான்ஸ் கிடச்சா ஒரு தடவை வாங்கி டேஸ்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே வஞ்சர மீன் கட்டிங்கில் ஒரு வீடியோவில் வஞ்சர மீன் சத்துக்கள் குறித்து சொல்லியிருப்பேன். அதையும் உங்களுக்கு நான் இதில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அரக்கோலா மீனுக்கும் வஞ்சர மீனுக்குள்ள வித்தியாசம் குறித்தும் நான் வீடியோ கொடுத்துருக்குறேன், அதையும் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. எல்லா மீனையும் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சி சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.